தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பில் கடந்த 5/4/2025 அன்று வேலூரில் எங்கள் மாநில செயற்குழு நடைபெற்றுச்சு. அந்த வேலூரில் நடந்த மாநில செயற்குழு எடுத்த முடிவின் பிரகாரம் நாங்கள் தமிழகத்தில் கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். வட்ட அளவில், மாவட்ட அளவில், வட்ட அளவில் காத்திருப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம், ஒரு நாள் விடுப்பு கொடுத்திருக்கிறோம். இப்படி தொடர்ந்து பல கோரிக்கைகள் நடத்தி போராட்டம் நடத்தியிருந்தாலும் கூட நம்முடைய ஒட்டுமொத்த குமரலை, நம்முடைய மன வலியை அரசுக்கு தெரிவிப்பதற்கு சென்னையிலே ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்று நம்முடைய மாநில செயற்குழு பணித்தது. அதை தொடர்ந்து இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊழியர்களை நம்ம அழைத்து வரவில்லை. ஏனென்று சொன்னால் அரசாங்கத்துடைய கவனத்துக்கு செல்வதற்கு ஒரு பெரிய மாசு தேவையில்லை. இருந்தாலும் தமிழகம் முழுவதும் கூடிய வட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டும் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வரவழைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் ஒரு 30 ஆண்டு காலமாக இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழக வரலாற்றில் ஒரு கோரிக்கை 30 ஆண்டு காலமாக நீடிக்கிறது என்று சொன்னால் பாவப்பட்ட கிராம வருவாய் கிராம ஊழியர் சங்கம் எங்களுடைய கோரிக்கை என்பதை இங்கே வேதனையோடு பதிவிட நாங்கள் கடமைப்படுறோம். அதோடு மட்டுமில்லை, 1999 முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கிராம உதவியாளர்கள் யாராவது இறந்து பணியில் இருக்கிறவங்க இறந்து விட்டார்னா அந்த குடும்பம் வாழ வழி தெரியாமல் தவிக்குமே என்பதை புரிந்து கொண்டு கருணை அடிப்படையிலே வாரிசுக்கு வேலை கொடுத்தார்கள். கடந்த 23 ஆண்டுகளாக நாங்கள் பயன்பட்டு வந்த கோரிக்கை கடந்த 2003 8/3/2023 சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு இனி கருணை அடிப்படையிலே வாரிசுக்கு வேலை வழங்க முடியாது என்று ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இது எதை காட்டுது? உள்ளபடியா மன வருத்தத்தை காட்டுகிறது. இந்த கடந்த 2 ஆண்டுகள் மட்டும் 100க்கும் மேற்பட்ட எங்களுடைய தோழர்கள் ஊழியர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அந்த குடும்பம் அப்பாவுடைய சம்பாத்தியத்தில் வாழ்ந்திருந்த குடும்பம் இன்னைக்கு வாழ வழி தெரியாமல், சாப்பிட வழி தெரியாமல் தத்தளிக்கிறார்கள் என்பதை இந்த அரசுக்கு நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டுகிறோம். அதோடு மட்டுமில்ல, ஒரு நீண்ட நெடிய நாட்களாக இந்திய நாடு முழுவதும் பழைய முறையிலான ஓய்வூதியம் வேண்டும். ஏன் என்று சொன்னால் ஒரு அரசு ஊழியர் ஒரு 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் மக்கள் பணி செய்துவிட்டு ஓய்வு பெற்ற பிறகு அவங்க அதாவது ஒரு இதோடு ஏதாவது கௌரவமாக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஓய்வூதியம் எப்படி முக்கியம் என்பதை புரிந்துதான் நம்முடைய முன்னோர்கள் பெற்றுக் கொடுத்த உரிமை. அதை இன்னும் நீங்கள் வீணடி கொடுக்காமல் இருப்பது, காலம் தாழ்த்துவது சரியானது இல்லை. அதே மாதிரி எங்களுடைய கோரிக்கை சிபிஎஸ் 2007க்கு பிறகு பணிக்கு வந்த ஒட்டுமொத்த கிராம உதவியாளர்கள் சிபிஎஸ் திட்டத்திலே எங்களை அமர்த்தினார்கள். எங்கள்கிட்ட பிடிச்ச பணங்க, 10 வருடம் ஆயிடுச்சுங்க. ரொம்ப வேதனையான விஷயங்க. 10 வருடம் ஆகி கூட எங்களிடம் பிடித்த பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை. அதற்கு உண்டான பங்கீடு, அரசு பங்கீடு வழங்க முடியவில்லை. இதையெல்லாம் கருணை கூர்ந்து இந்த அரசுக்கு நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த காத்திருப்பு போராட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் வட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் இந்த அரசாங்கத்திற்கு எங்களுடைய மன வலியை, எங்களுடைய கோரிக்கை நியாயத்தை அரசு புரிந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை வைக்கிறோம். இல்லை என்று சொன்னால் அதன் பிறகு எங்களுடைய அடுத்த நடவடிக்கை எதை நோக்கி போவோம்? இன்னைக்கு வருவாய்த்துறை சங்கடைய கூட்டமைப்பிலே நாங்கள் அங்கம் வைத்திருக்கிறோம். தாசில்தாரிலிருந்து கிராம உதவியாளர் வரைக்கும் இருக்கிறோம். அதே மாதிரி ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசுடைய ஆசிரியர் அமைப்பு, அவர்களை நோக்கியும் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நீங்கள் பேசி எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த அரசுக்கு நல்லது என்று இந்த போராட்டத்தின் மூலமாக நான் தெரிவிக்கிறேன். என்னுடைய பெயர் ஆர் திருமலைவாசன், தமிழ்நாடு வருவாய் கிராம சங்கம். நன்றி தோழர்.